கடலோடி நான். அன்புக்குரிய மீனவ சொந்தங்களே, என் உயிரிலும் மேலான கடலோடிகளே, உங்கள் அனைவருக்கும் 2025 உலக மீனவர் தின நல்வாழ்த்துக்களை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆசியுரை என்று போட்டிருக்கிறார்கள். ஆசியுரையோடு இணைந்து நம்முடைய மீனவ சமூகம் கடந்து வந்திருக்கிற பாதை, நாம் விழிப்புணர்வு பெற்ற இப்பொழுது இருக்கிறோமா இல்லையா என்ற ஒரு சில சிந்தனைகளோடு என்னுடைய ஆசியுரையை முடித்துக் கொள்கிறேன். அன்புக்குரியவர்களே, நீங்க நல்லா கொஞ்சம் யோசிச்சு பார்த்தீங்கன்னா, நம்ம கடல் தாய்க்கு முகத்தை காட்டிக்கொண்டே இருப்பதனால என்னமோ தெரியல, நம்முடைய சமூகத்தில் சமூகத்தை முதுகுக்கு பின்னால் குத்துகின்ற நிறைய பேர் இருக்கிறாங்க. நெஞ்சில் குத்துறவங்க இல்லை, நெஞ்சுக்கு முன்னால் குத்துனா கூட நம்ம போராடி வென்றுவோம். ஆனால் முதுகுக்கு பின்னால் குத்துகின்ற நபர்கள் ஏராளமாக இருக்கின்றார்கள். நம்ம பல நேரங்களில் அரசியல் பேசுவோம், ஆனால் இன்னும் நாம் அரசியல் செய்ய ஆரம்பிக்கவில்லை. அரசியல் பேசுகின்றோம், நமக்குள்ள அரசியல் இருக்கு. ஆனால் நம்ம மீனவ சமூகம் இன்னும் அரசியல் மயப்படவில்லை என்பதுதான் இன்னும் வேதனையான செய்தியாக இருக்கிறது. நீங்க நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா, சென்னை பழவேற்காட்டில் இருந்து நீரோடி வரை எல்லா கிராமங்களையும் எடுத்து பாருங்க. ஒவ்வொரு ஊரிலும் இரண்டு பார்ட்டி இருக்கும். எல்லா ஊர்லையும். இடிந்தகரையோ, கூத்தக்குழியோ, பெருமணலோ, மணப்பாடோ, எப்படியே எடுத்து பாருங்களேன். பழவேற்காட்டிலேருந்து நீரோடி வர. ஏன்னா நம்மளுடைய வீரம் எங்க செலவிடப்படுகிறதுனா நம்ம சமூகத்துக்குள்ளேயே செலவிடப்படுகிறது. நீ பெரியவனா நான் பெரியவனா சொல்ற நமக்குள்ள அரசியல் பேசுகிறோமே ஒழிய நம்மை தாண்டி நாம் அரசியல் செய்வதற்கு ஒன்றுமே இல்லை. இந்த சொல்லுவாங்கல்ல, தண்ணியில எழுதி வைக்கிறது நிக்காது, அப்படிதானே? அதனால தான் நம்மளுடைய வரலாறும் நம்மளுடைய பண்பாடும் நம்முடைய வீரமும் தீரமும் பல நேரங்களில் தண்ணியில எழுதி வச்சதாகவே இருப்பதனால நமக்கு எந்த விதமான அடிச்சுவடும் அரசியல் தளத்தில் இல்லை.
அப்போ வந்து நம்ம விழிப்புணர்வு பெற வேண்டும் என்றால் ஒன்றே ஒன்றுதான், நல்லா தெரிஞ்சுக்கிறணும். நம்ம எனக்கு அரசியலுக்கு சம்பந்தமே இல்லைன்னு சொல்லி சொன்னாலும் எல்லாமே அரசியல் தான். என்னை சுத்தி ஒரு அரசியல் நடந்து கொண்டிருக்கிறது அப்படின்னா அந்த அரசியலுக்கு ஏற்றாற் போல நம்ம வந்து மாறணும். இப்போ கடலுக்கு போறோம்னு வச்சுக்கிறோங்க, அந்த கடல்ல வந்து எந்த இடத்துல எப்படி நேக்கா வலைய போட்டா மீன் கிடைக்கும்னு சொல்லி தெரியும், அப்படிதானே? சும்மா எல்லா இடத்துலையும் போடுவோமா வலைய? எந்த இடத்துல எந்த நீவாட்டுக்கு மேல மாதிரி எங்க இருக்கணும், கரை மாதிரி எங்க இருக்கணும் அப்படின்னு சொல்லி என்ன செய்யணும்? வலைய போட்டு மீனை கரெக்டா பிடிப்போம். சின்ன மீனை போட்டு பெரிய மீனை பிடிப்போம். கடல்ல செய்கிற இந்த அரசியலை கரையில செய்ய நம்ம வந்து பல நேரங்கள்ல தவறி விடுகிறோம். அதுக்கு சொல்லி போய் அடுத்தவங்களுடைய கையை காலை பிடிச்சுன்னு சொல்லி இல்லை. நம்ம வந்து ஒரு கடற்கரை ஓரத்தில் நான் சொன்னோம்ல, கோஸ்டல் ஏரியா, இந்த ஏரியாவில் ஒரு மிகப்பெரிய பழங்குடி சமூகம் இது. பழங்குடி சமூகமாக இன்று வரையிலும் என்னது அரசு அங்கீகரிக்கவில்லை நம்மை. நம்ம சொல்லிக்கிறலாம், அங்கீகரிச்சிருக்கிறா? அங்கீகரிக்க இல்லை இன்னும். எஸ்சி எஸ்டி வந்து பழங்குடியினர் சொல்லுவாங்க. ஏன் அங்கீகரிக்கல? அடுத்த கேள்வி கேட்கணும்ல, ஏன் அங்கீகரிக்கல பழங்குடி சமூகம் சொல்லிட்டு? இதெல்லாம் கொஞ்சம் மனசுல போட்டு அங்கீகரித்தால் நம்முடைய வளங்கள் சூறையாடப்பட முடியாது, சூறையாட முடியாது. நீங்க அங்க இருந்து கடைசி வரைக்கும் பாருங்க, எல்லா கடற்கரையிலையும் எல்லா ஆலைகளும் இருக்கும், எல்லா நாசகார ஆலைகளும் இருக்கும். ஏன்? ஏன்னா கடல் வளத்தை கொள்ளையடிக்கிறதுக்கு தான் நம்மளை பயன்படுத்துறாங்களே ஒழிய, நம்ம வந்து ஒரு நீண்ட நெடுங்காலம் வரலாறு கொண்ட சமூகம் என்று அரசியல்வாதிகளோ அல்லது அரசோ நம்மளை வந்து அங்கீகரிக்கவில்லை. மீனவர்களுக்குன்னு தனியா மினிஸ்ட்ரி இருக்கா? இந்த கேள்வி நீங்க கேட்டு பார்த்துருக்கீங்களா? மீனவர்களுக்குன்னு தனியா இருக்குதா? இல்ல. மினிஸ்ட்ரி ஆஃப் ஃபிஷரிஸ், அதோட சேர்ந்து அனிமல் ஹஸ்பண்ட்ரி, அதோட சேர்ந்து டைரி, இந்த மூணு சேர்ந்தா ஒரே மினிஸ்ட்ரி. எஸ்சி எஸ்டிக்கு ஒரு மினிஸ்ட்ரி தனியாக இருக்கிறது, விவசாயம் வேளாண்மைக்கு தனியாக இருக்கிறது. ஆனால் பழங்குடி சமூகம் காலங்காலமாக ஆண்ட பரம்பரை, தேர்மாறன் வழி பரம்பரை, எத்தனையோ பாண்டியபதி மன்னர்களை கொண்ட பரம்பரை நாம் வந்து இப்போ ஆளுகிறோமா? ஆள இல்லை. தமிழ்நாட்டில் மொத்தம் எத்தனை தொகுதி இருக்கு? 234 தொகுதி இருக்கு. ஏதாவது ஒரு மீனவ அரசியல் தலைவர் காட்ட முடியுமா? கிடையாதுல்ல. ஏன்?
நம்ம வந்து யாரை வந்து நமக்கு கீழேன்னு பார்க்கணுமோ அவன் எல்லாம் 10-15 பேர் இருக்கான். இன்னும் வந்து நம்ம இன்னும் என்ன செய்யல, அரசியல் விழிப்புணர்வற்ற மக்களாகவே இருக்கிறோம். அப்போம்னா நம்ம நம்மளுடைய தேவைகளை, நம்முடைய உரிமைகளை பெற வேண்டும் என்றால் நமக்கென்று ஒரு அரசியல் பலம் இருக்க வேண்டும், நமக்கென்று ஒரு தனித்துவம் இருக்க வேண்டும். அந்த தனித்துவத்தை உருவாக்க வேண்டும் என்றால் கடைசி வரைக்கும் பெருமை பேசுபவர்களாக இல்லாமல் உண்மையிலேயே என்னுடைய நிலைமை என்ன, மீனவ சமூகத்தினுடைய நிலைமை என்ன என்பதை வந்து நம்ம யோசிச்சு அதற்கேற்ற அரசியலை இனிவரும் காலங்களில் கொண்டு போகவில்லை என்றால் இந்த கடற்கரை நமக்காக இருக்காது, கடல் நமக்கான ஒரு இடமாக இருக்காது, நம்மளை ரொம்ப எளிதாக அப்புறப்படுத்திடுவாங்க. சரி, இப்போ CRZன்னு சொல்லிட்டு ஒரு கடற்கரை மேலாண்மை வரைபடம் ஒன்று வந்துச்சுல்ல, அது எதன் கீழே வருது? இன்னொன்று சொல்ல, அதை வந்து ஏன் வந்து இதை வந்து நம்ம மீனவ சமூகத்தை பழங்குடி சமூகம்னு சொல்லி மாற்ற இல்லைன்னா, அப்படி மாத்துனாங்கன்னா அது வந்து ரிசர்வ்டு ஏரியாவாக மாறிடும். உங்களுக்கு புரியுதா? இப்போ காடுகளில் இருக்கிற ஆதி சமூகம், ஆதிவாசிகள், அதெல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த ஆலைகளும் உள்ளே இருக்க முடியாது. ஏன்னா ரிசர்வ்டு ஏரியா. ஏன் நம்மளை இன்னும் இந்த பழங்குடியினர் சமூகமாக மாற்றலைன்னா, அரசியல்வாதிகள் அல்லது இந்த பன்னாட்டு பண முதலாளிகள் என்ன செய்ய முடியாது, இங்கே எந்த விதமான அந்த வளங்களை சுரண்ட முடியாது. அதனால தான் இன்னும் நம்ம என்னது, இன்னும் வந்து நம்ம பழங்குடியினர் என்ற அந்தஸ்தை பெற முடியவில்லை. அப்படின்னா அன்புக்குரியவர்களே, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நம்ம வந்து இனிமேல் வரும் காலங்களில் நம்மை நாம் அரசியல் படுத்தவில்லை என்றால் நம்மை எல்லாரும் அரசியல் செய்வார்கள். நம்மை இந்த யூஸ் அண்ட் த்ரோன்னு சொல்லுவாங்கல்ல, பயன்படுத்தி தூக்கி எறியப்படுகின்ற மக்களாக நாம் மாறுவோம். ஆகவே கொஞ்சம் நம்மளுடைய சமூகத்தை பற்றி, மீனவர்களுடைய நிலைமை பற்றி, உண்மையிலேயே இந்த சமுதாயத்தில், தமிழ்நாட்டில், இந்த தொகுதியில் என்னுடைய நிலை எப்பேற்பட்டதாக இருக்கிறது என்ற உண்மையான கள நிலவரத்தை புரிந்தவர்களாக நம்முடைய வருங்காலத்தை எடுத்துச் செல்வோம். அதற்காக தொடர்ந்து பல்வேறு விதமான போராட்டங்களை, உரிமைகளை மீட்டெடுக்கின்ற அனைத்து செயல்பாடுகளையும் நாம் செய்கின்ற அளவிற்கு நாம் அனைவரும் அணியமாவோம் என்று சொல்லி என்னுடைய ஆசீர்உரையை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.